ஆமேன். இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாட்களிலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறது. சங்கீத புஸ்தகம் 57வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த வார்த்தை இந்த நாட்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களை நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால் பாருங்கள், இங்கே வேதம் சொல்லுகிறது, எனக்காக யாவையும் இந்த நாட்களிலே செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆங்கில வேதாகமத்திலே I cry out to God most high, to God who fulfill his purpose for me. அதாவது எனக்காக செய்கிறவரை நான் அழுகையோடு இந்த நாட்களிலே கூப்பிடுவேன் என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தேவனை நோக்கி அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அழுகையோடு இந்த நாட்களிலே ஒரு மனதுருக்கத்தோடு இந்த நாட்களிலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது, இப்படி காரியங்கள் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறது, சூழ்நிலைகளை பார்த்தால் ஆண்டவரே எதுவும் அங்கே சாதகமாக இந்த நாட்களிலே தெரியவில்லை ஆண்டவரே, நெருக்கங்கள் துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதே ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாட்களிலே அவரை நோக்கி இந்த நாட்களிலே நீங்கள் கூப்பிடுவீர்களா இருந்தால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால், அவர் ஜீவிக்கிறபடியினால் இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே இந்த வார்த்தைகளுக்கு உங்களுக்கு அவர் பதில் தர வல்லவராய் இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே சங்கீதக்காரருடைய விண்ணப்பத்தை பாருங்கள். இந்த நாட்களில் அவர் சொல்லுகிறார் இந்த சங்கீதத்திலே, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகள் நிழலிலே அடைவேன் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிரச்சனைகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் இந்த நாட்களிலே அங்கே கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டைகளிலே தயவு செய்து இந்த நாட்களிலே என்னை இந்த நாட்களிலே மறைத்து வையுமையா என்று சொல்லி இந்த நாட்களிலே சங்கீதக்காரர் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு இந்த நாட்களிலே நம்மோடு கூட இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவியோடும் உண்மையோடும் அவரை நாங்கள் தேடுகிற வேளையிலே அவரை இந்த நாட்களிலே நாங்கள் இந்த நாட்களிலே கண்டடையக்கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கிறதை தான் கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே தான் இந்த நாட்களிலே அவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை இந்த நாட்களில் அவர் நோக்கி கூப்பிடுவேன் என்று சொல்லுகிறார். அவர் ஒரு சாதாரண தேவன் அல்ல, உன்னதமான தேவன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவர் உயரம் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தரிசனத்திலே இந்த நாட்களிலே அவர் இந்த நாட்களிலே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஏசாயா உயரம் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற அந்த தேவனை கண்டார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரணவர் அல்ல. இந்த நாட்களில் அவர் உன்னதமான தேவனாய் இருக்கிறது மட்டுமல்ல, அவர் உன்னதமான காரியங்களை, உயர்ந்த காரியங்களை நமக்கு கூட செய்ய இந்த நாட்களில் வல்லவராயிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் அவர் இந்த நாட்களிலே என் தேவனாய கர்த்தர் சகலவற்றையும் கண்ணோக்கி பார்க்கிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறபடினால் அவருடைய சமூகத்திலே நம்முடைய விண்ணப்பங்களை, நம்முடைய வேண்டுதல்களை இந்த நாட்களை நாங்கள் வைக்கிற வேளையிலே அந்த விண்ணப்பங்களுக்கு அவர் செவிகொடாது இருக்க மாட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாங்கள் அவர் அண்டையிலே வந்து, அப்பா என்னுடைய பிரச்சனைகள் இப்படியாக இருக்கிறது என்று சொல்லி இந்த நாட்களிலே அவருடைய சமூகத்திலே அழுது விண்ணப்பம் பண்ணுகிற வேளையிலே கர்த்தர் நம்முடைய கண்ணீரை துடைப்பார், அவருடைய விண்ணப்பத்தை கேட்பார். எசேக்கியா ராஜாவுடைய விண்ணப்பத்தை கேட்டு இந்த நாட்களில் அவருடைய ஆண்டுகள் 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்த தேவன் இந்த நாட்களிலே உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே தேவன் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து இந்த வாக்குத்தத்தங்களின் படி இந்த நாட்களிலே நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிறீர்களா இருந்தால் இன்றைய நாட்களிலே உங்களுடைய வார்த்தைக்கு, நீங்கள் கேட்கிற விண்ணப்பத்துக்கு கர்த்தர் உடனடியாக பதில் தர தேவன் வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு தெளிவாக சொல்கிறது. அதனாலே இந்த நாட்களிலே அவரை நோக்கி கூப்பிடுங்கள். மனுஷனை நோக்கி அல்ல, கர்த்தரையே நோக்கி இந்த நாட்களை கூப்பிடுங்கள். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஜெயத்தை தருவார், ஒரு விடுதலையை தருவார், ஒரு சமாதானத்தை தருவார், பிள்ளைகளுக்குள்ளே ஒரு சமாதானத்தை தருவார், குடும்பத்துக்குள்ளே ஒரு சமாதானத்தை தருவார். தேவன் தாமே இந்த நாட்களை கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.